குறிப்பாக வந்து தமிழ் மொழியை பற்றி நாங்கள் தமிழ் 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 என்றோம். ஆனால் இந்த தமிழ் எவ்வளவு மிகச் சிறப்பானது. நான் நிறைய நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. மிக மிக உன்னதமான மொழி, அதாவது செம்மொழி தரத்தை கொண்ட மொழிகளில் தமிழ் மொழி இந்த ஆதிக்கம் வந்து மிக இருக்கிற எல்லா மொழிகள்லேயும் மிக மூப்பான மொழி. அது மட்டுமல்ல, இந்த மொழி வந்து நிறைய இலக்கிய தரம் வாய்ந்த இதை அடைந்தது மிக, அதாவது காலங்கள் கணக்கிடப்பட முடியாத அளவு தொன்மையானது என்று காலக்கணக்கீடுகள் மூலம் அறிந்து கொள்கிறோம். இன்றைக்கு வந்து வரலாறுகள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கின்றன. நாங்கள் படித்த மொஹஞ்சதாரோ ஹரப்பா தான் நாகரிகத்தின் வரலாறு என்று படிக்கப்பட்ட வரலாற்று புத்தகம் இன்றைக்கும் புத்தகம் அப்படித்தான் போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் மிக அண்மை காலத்தில் அது கீழடி நாகரிகம் அதை விட மூப்பானது என்ற இதுக்கு மாற்றம் அடைஞ்சிருக்கு. அப்போ அவ்வளவு தூரம் எங்களுடைய மொழி, குறிப்பாக வந்து தமிழ் மொழியின் பண்புகளில் வந்து யுனெஸ்கோ இந்த இது தெரியும் உங்களுக்கு. இப்போ உலக அமைய நாடுகளில் மிகப்பெரிய அமையம் வந்து UN, United Nations country இது. அதில் யுனெஸ்கோ என்ற பிரிவு வந்து முக்கியமாக கல்வி, விஞ்ஞானம், மற்ற கல்ச்சர், அதாவது மூன்றுக்கும் சம பங்களிப்பு வேல்யூ கொடுத்து அதை வளர்க்குறதுல பெரும்பங்காற்றுகின்ற நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து இன்றைக்கு உலகத்தில் வந்து தமிழ் மொழியை செம்மொழியாக அங்கீகரித்து ஆற்றப்படுத்தலுக்குள்ள உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் வந்து உலகத்தில் முதலே நீங்கள் தெரியுமா சொல்லியிருந்தார்கள், 7000 மொழிகள் இருக்கின்றன. மொழியின் பண்பென்பது உணர்வுகள், தேவைகள் எல்லாவற்றையும் ஏனையோருடன் இணைந்து பகிர்ந்து கொள்வதற்கான மிகப்பெரிய ஊடகம். சொல்வார்கள், மனித கண்டுபிடிப்புகளில் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு மொழி என்று சொல்லி. அந்த ஊடகமாக இருக்கிற அந்த மொழிக்கு ரெண்டு பண்பு இருக்கு. ஒன்று சேர்த்து வைத்திருத்தல், பிரித்து வைத்திருத்தல். மொழி வந்து ஒரே மொழிவாக பேசுகிறவர்கள் ஒரு இனமாக அடையாளப்படுத்தப்படுற அதே நேரத்தில் வேற்று வேற்று மொழிகளை பேசுகிறவர் வேறு வேறு இனமாக அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். ஆகவே மொழிக்கு ரெண்டு பண்பும் சமனாக இருக்கின்றது, சேர்ந்திருத்தலும் பிரித்திருத்தலும். அந்த வகையில் குறிப்பாக வந்து தமிழ் மொழி செம்மொழி ஆகிய வரலாறுல வந்து அது நாங்கள் எங்களுக்கு தெரியும், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி. அதாவது கல் மண்ணாக மாறுறது தான் பூமி உருவாகின என்றது. அந்த உருவாக்கத்திலேயே தமிழ் குடியும் வாழ்ந்திருக்கு என்று சொல்லி ஒரு கவிஞன் பாடுகின்றார் சொன்னா, வரலாறை கூட தமிழ் பதப்படுத்தி இருக்கு, வரலாற்றை கூட அது கொண்டு காவி சென்றிருக்கிறது. ஒரு செம்மொழிக்கு வந்து முக்கிய பண்புகளாக நாங்கள் பார்க்குற விடயங்கள் வந்து தொன்மை. அதுக்கு நாங்கள் இது கற்றுக்கொண்டு போனோம்னு சொன்னால் இப்போ இப்போ வந்தது வந்ததுன்னு சொல்லி நாங்கள் இப்போ விஞ்ஞான ரீதியான ஆய்வுகள் இருக்குது. முந்தினதை விட முந்தி வாய்மொழியாக வந்த விடயங்கள் இன்று விஞ்ஞான ரீதியாக ஆதாரங்களோட மீள புதுப்பிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அப்படியான சந்தர்ப்பத்தில் கூட தொன்மை என்றதில் இன்றைக்கும் செம்மொழி அல்ல முதல் மொழியாக தமிழ் மொழி பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் எங்களுக்கு கிடைத்த ஆதாரங்களை ஆக கூடிய கால பரிமாண ஆதாரங்களை கொண்ட காலத்தில் பயன்படுத்தப்பட்ட அதே சொற்கள் இன்று வரை தமிழில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இது வந்து ஒரு தொன்மையான மொழியா இருக்கின்றது. அடுத்தது தனித்தியங்கும் தன்மை. தமிழ் மொழியில வந்து எங்களுக்கு வேறு மொழி தேவையில்லை. தமிழ் மொழியாலேயே நாங்கள் எல்லா விதமான விடயங்களையும் வெளிப்படுத்த முடியும். போதுமான சொற்கள், போதுமான கருத்தியல்கள் கொண்ட மொழியாக காணப்படுறதுனால அது செம்மொழியாக கருதப்படுகிறது. அடுத்தது சிறந்த இலக்கியங்கள். தமிழ் மொழியில சொல்லப்பட்ட இலக்கியங்கள் மாதிரி வேறு எந்த மொழியிலேயும் பல இலக்கியங்களும் இல்லை. அதே நேரத்தில் இலக்கியங்கள் சொல்கின்ற வாழ்வியல்கள் வந்து எல்லா விஞ்ஞானத்தையும் எல்லா இதை பண்பாட்டையும் வாழ்வியல் ஒழுக்கங்களையும் மிக தெளிவாக தமிழ் எங்களுக்கு கூறியிருக்கின்றது. சிறப்பாக வந்து நாங்கள் தொல்காப்பியம்தான் எங்களுக்கு முதல் கிடைச்ச லக்கண நூல் என்றோம். அதிலேயே தொல்காப்பியம் அரங்கேற்றப்பட்டது, நூல் வெளியிடப்பட்டது என்றது செய்தி இருக்குது. அதை விட அந்த நூல் வந்து தொல்காப்பியம் சொல்லதிகாரம் தோட எழுத்து சொல் பொருள், எழுத்தை பற்றி சொல்லப்படுது, இல்லை சொல்லை பற்றி சொல்லப்படுது, இதுகள் புணர்ச்சி, இதுகள் லக்கணங்களை வகுத்து சொல்கிற அதே நேரத்தில் அதோட பொருள் அதிகாரம் வாழ்வியலை ஒழுங்குபடுத்தி கதைக்கின்றது. தொல்காப்பியமே ஒரு ஆய்வு நூலாக கருதப்பட்டது. ஏனென்றால் அவர் வந்து சொல்லிக்கல பல சந்தர்ப்பங்களில் முன் சொன்னார் அதர் என்று சொல்லுகின்றார்.
அப்போ அவருக்கு முன்னுக்கே மொழி ஒரு நாளில் வளர்ந்து அழகுபடுறது இல்லை, குழந்தை மாதிரி தான் அது. அப்போ அவருடைய காலத்திலேயே தொல்காப்பியம் என்பது பொது ஊழிக்காலம், அதாவது கிறிஸ்துவுக்கு அண்மித்த காலம் என்று கருதப்படுகிறது. அதுக்கு முன் 500 நூற்றாண்டுகள் வரை முந்தியதாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிற ஒரு மொழி. அவர் சொல்லுற காலத்திலேயே அது ஒரு ஆய்வு நூலாக, ஒரு அரங்கேறு ஏற்றப்பட்ட ஒரு நூலாக பார்க்கப்படுகின்றார். அவருக்கு முதல் அது செம்மப்படுவதற்கு எவ்வளவோ காலம் அது தடம் பதித்து வந்திருக்கின்றது. ஆகவே அந்த தொல்காப்பியம் வந்து எங்களுக்கு மிக தொன்மையான நூலில் கிடைச்ச நூலில் ஒன்று. அந்த அளவு தொன்மையாக வேறு எந்த மொழியிலிருந்தும் நூல்கள் கிடைக்கப்பெறவில்லை, இலக்கண நூல்கள். மற்ற நூல்கள் எல்லாம் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் காலப்பகுதி மற்ற மொழிகளில் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது அண்மைக்காலம். அடுத்தது தாய்மை பண்பு இருக்கணும் மொழிக்கு. செம்மொழியில தாய்மை பண்பு அந்த மொழி கன மொழிகளை ஈன்றிருக்க வேண்டும். தமிழிலிருந்து நிறைய திராவிட குடும்ப மொழிகள் எல்லாம் அநேகமாக எதிர்பார்க்கப்படுகிற இந்த தமிழ் தான் தாய்மொழி. உதாரணத்துக்கு மலையாளம் என்று சொல்லப்படுகிற மொழி, அது எங்களுக்கு தெரியும். சேர நாட்டுக்குரிய தமிழ் மொழி மாற்றம் அடைஞ்சது சமஸ்கிருதத்தோட கூடி. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதி இருந்தது, அதை ஈன்றது தமிழ். தெலுங்கு மொழி, திராவிட குடும்ப மொழிகளில் பல மொழிகளுக்கு மூல மொழியாக காணப்பட்டது தமிழ் மொழி. இதுதான் தாய்மை பண்பு, அதாவது மொழிக்கு தாய்மை பண்பு இருக்கிற தன்மை. ஏன்னா மொழி மாற்றம் அடையும் என்பதை தெளிவாக கூறுவதற்காகத்தான் இந்த கருப்பொருள் உள்வாங்கப்பட்டிருக்கு செம்மொழிக்குள். அடுத்தது பிலோசபிக்கல், அதாவது முக்காலத்துக்கும் பொருத்தமான பொருள்களை வெளிப்படுத்தக்கூடிய திறமை இருக்க வேண்டும் செம்மொழிக்கு. பிலோசபி என்று எங்களுக்கு தெரியும். தத்துவம் என்றது மூன்று காலங்களுக்கும் பொதுவானது. நாங்கள் ஒரு ஆய்வில் ஒரு முடிவு எடுத்தோம் என்று சொன்னால் ஆய்வு சூழலோட கொண்டு பார்க்கிற பொழுது அது வந்து அந்த காலங்கள் எந்த காலத்திலேயும் அது பொருத்தமானதாக அமைகிற முடிவுகள் தான் நாங்கள் தத்துவம்னு சொல்லுவோம். நான் நினைக்கிறேன் நீங்கள் எல்லாரும் அதில் செய்திருப்பீங்க, உங்களுக்கு இதை விட என்னை விட கூட தெரியும் அந்த டீச்சர்ஸுக்கு. பட் அந்த பொதுவாக இந்த கருத்துக்கள் கொள்ளப்படுகிறது. தத்துவம் வந்து அதாவது தமிழில் சொல்லப்பட்ட நீங்கள் எந்த காலத்து பொருள் இது எடுத்தாலும் அது வந்து இந்த காலத்துக்கும் அது பொருந்தும்.
அந்த வகையான சிறப்பான வாழ்க்கை பொருளியலை வெளிப்படுத்துகின்ற மொழியாக காணப்படுது. அடுத்தது வந்து எந்த மொழியில வந்து காரண காரிய தொடர்பு தமிழில் இருப்பது மாதிரி வேறு எதிலுமே இல்லை, வேறு எந்த மொழியிலையும். காற்றுக்கு நாங்கள் இப்போ மெதுவாக வீசினா தென்றல், சுழண்டு வீசினா புயல், வடக்கே இருந்து வீசினா வாடை, இப்படி நாங்கள் பலப்பட்ட பண்போடு மொழியை பயன்படுத்துகிற திறன் அதுதான் செம்மொழியாகியது தமிழ் என்றது. இந்த மற்ற மொழிகளில் காணப்பட்டாலும் ஈவன் ஆங்கிலத்தில் கூட சொல்றாங்க பிரீஸ் என்றா தென்றல், அப்படி பாவிக்கப்பட்டிருந்தாலும் தமிழ் மொழிக்கு அது ஒரு பெரிய பரப்பளவை கொண்டது. காரண காரிய தொடர்புகளோட காணப்படுகின்ற பொழுதும் அது சொல் வளத்தாலையும் வற்றாத பண்பை கொண்டதாக காணப்படுகிறது. அடுத்தது சிறந்த லக்கணங்கள் லட்சியங்களையும் வளமான சொற்களையும் காவித்திரிவதனால தமிழ் வந்து செம்மொழி பண்பில் முக்கியமான காரணிகளில் உள்வாங்கப்பட்டு இருக்கின்றது. இன்றைக்கு தமிழை பொறுத்தவரையில் என்ன செம்மொழி என்ன எல்லாம் காய்ச்சிட்டேன், ஆனால் நான் தமிழை பற்றி கூட கதைப்போம்னு தான் யோசிக்கிறேன். தமிழை பொறுத்தவரையில் இன்றைக்கு உலகளாவ 10 கோடி மக்களுக்கு மேலே நாங்கள் அதை பேசி கொண்டிருக்கிறோம். அதிலும் வந்து 154 நாடுகள். இந்த UN நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் அதில் அண்ணளவாக 200 நாடுகள் தான் அதில் உறுப்புரிமை நாடுகள். அதில் 154 நாடுகளில் தமிழ் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அதில் இந்த தமிழ் பயன்படுத்தப்படல வேறு வேறு குழுமங்கள் வந்து சின்ன சின்ன மாற்றங்களும் அவர்களுடைய அயல்மொழி கலப்புகளால் ஏற்பட்ட ஒரு சிதைவுகளோடையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ் தமிழாக வாழ்கின்றது. இன்றைக்கு எங்களோட இலங்கையிலேயும் மதுரை தான் எங்களுக்கு தெரியும், நீண்ட காலம் தமிழ்ச்சங்கம் வாழ்ந்த இடம் மதுரை. மதுரையிலேயும் தமிழ்நாட்டில் இது எங்கே அது ஒரு ஊற்றெடுக்குதோ அந்த இடத்துல அது தொடர்ச்சியாகவும் சிறப்பாகவும் இருக்குது. இலங்கை வந்து இலங்கையிலே தமிழ் வந்து எப்படி எதுன்னா அவங்க சொல்கிறாங்க, இலங்கை லெமூரியா கண்டம் வந்து குமரி கண்டம் தாண்டது வந்து ஒரு விண்கல் நட்சத்திரம் ஒன்று வந்து மோதிய பிரதேசத்தால் அது தாண்டு சில சில துண்டுகள் மேலெழும்பி இருந்த பொழுது அதில் வந்து மேலெழும்பிய துண்டுகளில் இலங்கை துண்டுன்ற வடபகுதிகளையும் மற்றும் தாண்டம் மிச்ச பகுதி தமிழ்நாட்டின் எச்சங்களாக இருக்கிற பிரதேசங்கள்லையும் தமிழ் இன்றைக்கும் தடம் பதித்து கொண்டிருக்கு. நாங்கள் தமிழை தேடினா அதோட உருவாக்கம் இங்கே தான் இருக்குது. நாங்கள் இன்று வரை, அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாண தமிழர்கள் பாவிக்கிற தமிழ் சொற்களில் பல லக்கிய காலத்துக்கு உட்பட்ட சொற்கள், கம்பராமாயணத்தில் இருக்கிற துமித்தது, அப்படி நிறைய சொற்கள் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் அதை சாதாரணமாக மிக மொழியில இயல்பாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு வந்து எவ்வளவு தூரம் வளர்ந்த ஒரு மொழி இன்றைக்கு மிக அண்மை காலங்களில் தொழில்நுட்ப வளர்ச்சி என்ற பேரில் நாங்கள் வந்து மிக எங்களுடைய கல்வி திட்டங்களும் கல்வி முறைமைகளும் வந்து நாங்கள் ஆங்கிலேய கல்விக்கு உட்பட்டு போகிறதால எங்களுடைய அடையாளங்களை இழந்து எங்களுடைய மொழியின் ஆற்றல் இதுகளை கைவிட்டு நாங்கள் வந்து ஒரு சிதைவடைகிற நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற மொழியை நாங்கள் எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு தமிழை தமிழாக கடத்தி கொள்வது மாத்திரமில்லை, தமிழை நாங்கள் முறையாக நாங்கள் தொல்காப்பியம் கதைப்போம். ஆனால் தொல்காப்பியத்தை பற்றி தெரிஞ்சது ஒரு 10 பேர் 15 பேருக்கு தான் அதில் ஆழமான புலமை இருக்கு. அந்த நாங்கள் சில பேர் புத்தகத்தையே பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அதில் சொல்லப்பட்ட நிறைய விடயங்கள் எங்களுக்குரிய வாழ்வியல், நாளாந்த வாழ்வியலை சமப்படுத்துறதுக்காக முன்னரே எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. நாங்கள் அதை பற்றி நடந்து கொண்டிருந்தாலே எங்களுடைய வாழ்க்கை வந்து மிகச்சிறப்பாக அமையும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இன்றைக்கு தமிழ் மொழி இழக்கிற, அதாவது உருவாகிய இடத்திலேயே சிதைவடைகிற ஒரு நிலைக்கு போய்கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் திரும்பவும் எங்களோட மொழியை அழகாக அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்த வேண்டும் என்றதில் முக்கிய கருத்து கொண்டிருக்க வேணும். அந்த வகையில் இந்த குறிப்பாக வந்து எங்களோட அப்பா சொல்லுவார், அப்பாட நான் நினைக்கிறேன் வேறு யாரும் சொன்னது எனக்கு தெரியாது, ஆளாத மொழி வாழாதுன்றுவார். ஆளாத மொழி என்று சொன்னால் குறிப்பாக மொழி கையாளப்பட வேண்டும். அது பழக பழக, கையாள கையாள, பயன்படுத்த பயன்படுத்தத்தான் அது வாழ்ந்து கொண்டிருக்கும், சிறப்படைஞ்சு கொண்டிருக்கும். அதே போல மொழிக்கு ஆட்சி வேணும். ஆட்சி மொழியாக மொழி இருக்கணும். அந்த நேரம்தான் அதுக்கு பவர் இருக்கும், பரவுற தன்மை இருக்கும். அதை கம்பல், அதாவது என்ன சொல்றது, நாங்கள் இறுக்கமாக அதை நாங்கள் செயற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த ரெட்டை அர்த்தத்தில் தான் எங்கள் அப்பா நெடுக சொல்லுவார், ஆளாத மொழி வாழாது, ஆளாத மொழி வாழாதுன்னு சொல்லி அவர்கிட்ட கவலைகளில் ஒன்றாக காணப்பட்டது இந்த மொழிக்கு வந்து சரியான அங்கீகாரம் உலகளாவிய ரீதியாக கிடைக்கணும், இந்த மொழி எல்லா இடமும் பரவ வேணும் என்ற இது. அந்த அர்த்தத்தில் தான் அவர் வந்து ஒரு தமிழ் பண்டிதராக காணப்பட்டதுனால குறிப்பாக வந்து மொழி சிதைவடைஞ்சு கொண்டு போகுது. பிள்ளைகளுக்கு பேரிடுதல்ல, மனித பேரிடுதல்களில் வந்து எங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து பேரிடைக்குள்ள வந்து ஒன்று எங்களை மொழியில் உள்ள இனிமையான வெள்ளைக்காரன் நைட்டிங்கேலன்னு வைப்பான் பேர். அவன் நைட்டிங்கேலன்னு பேர் வச்சா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது அவன் மொழியில், ஒரு இனிய பறவையிட பேர் அது. அதே போல் நாங்கள் என்ன செய்கிறோம்னா எழுத்து கூட்டுறது அர்த்தமில்லாத எழுத்து கூட்டல்களால் தான் பேர் வைக்கிறோம். இன்றைக்கு வந்து ஷாஷி என்ன பேர் வைக்கிறோம்னே எனக்கு என்ன தெரிகிறது இல்லை. நான் வந்து இந்த துறையில் வேலை செய்கிறேன், நான் பேர்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறேன். நான் அப்போ பார்த்து கொண்டு போகல அந்த மொழி வந்து படித்த சமூகத்துக்கு இல்லை, படிக்காதவர்கள் மட்டும் இல்லை, படித்தவர்கள் கூட தங்களோட பிள்ளைகளுக்கு, படித்தவர்கள் என்று அடையாளப்படுத்தப்படுகிறவர்கள் கூட தங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து பேரிடுதலில் வந்து சரியான கவனம் செலுத்துதலில் குறைவாக காணப்பட்டது. அப்போ அதுக்கு பிறகு நான் இது ஒரு கூட்டு முயற்சி. இது வந்து முன்னரே எங்களோட தந்தையார் வந்து அவருக்கு கீழே ஒரு 40 மாணவர்களை வச்சு மிக முழு இலக்கிய புத்தகங்கள் கிடைத்த இதுகள் எல்லாத்திலேயும் ஆராய்ஞ்சு இந்த பெயர் தொகுப்பு நூலை உருவாக்கி இருந்தவர். அவர் எனக்கு இன்னொரு அப்பாட அவர் வாழ்க்கையில் விட்டு சென்ற ஒரு பணியில் வந்து மிக சிறப்பாக அவர் செயல்பட்டிருக்கிறார் என்றதுக்கான அடையாளம் அந்த 40 மாணவர்களை நான் வேறு வேறு சந்தர்ப்பங்களில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அவர்களிடம் இருந்த தமிழ் புலமை அவ்வளவு சிறப்பாக காணப்பட்டது. தமிழை பயன்படுத்தின விதம், சொல்லாட்சி, அதை அந்த அவர்களால் இன்றைக்கும் அவியலால் மரபு கவிதைகள் கூட சிறப்பாக எளிமையாக சொல்லக்கூடிய அளவில் வளர்ந்திருந்தார்கள். அந்த ஒரு பெரிய பணியொன்றை செய்திருந்திருக்கிறார். அந்த சந்தோஷம். அந்த மாணவர்கள் இந்த நூறு உருவாக்கத்திலேயும் பெரிய பங்காற்றினார்கள். இது ஒரு நாளில் வேற இயலாது. 46,000 சொற்களை தேடி எடுத்து அதோட பொருளோட பார்த்து இணைக்கிறதுன்றது பெரிய வேலை. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு இதை கொடுத்து, ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு புத்தகத்துக்கு பொறுப்படுத்தி வாசித்து அதில் இதை எடுத்து பிறகு தந்தையாருக்கு முந்தியே அவருடைய ஒரு அனுபவம் இருந்த அகராதி தொகுத்திருந்தவர். கொழும்பு பல்கலைக்கழக ஒரு அகராதி செய்த பொழுது அவர் இளைஞனாக இருந்தார், பண்டிதர் இது முடித்து போயிருந்தவர். அவருடைய 23 24 வயதுகளில் போய் அந்த அகராதி தொகுப்பு ஒரு அனுபவம் இருந்தது. அதை வச்சுக்கொண்டு அவர் இதை மிக குறுகிய காலத்துக்குள்ளே தான் அவற்றை அந்த காலத்துக்குள்ளே சிறப்பாக மாணவர்களையும் பயன்படுத்தி செய்து முடிச்சிருந்தவர். ஆனால் பிறகு இது வந்து முழுமையாக இல்லை, அமுல்படுத்த முடியாமல் போயிட்டுது இந்த நூலை. அப்போ அதை வந்து தமிழமுதம் என்ற குழுவால் நாங்கள் வந்து திருப்பி மீள்பதிப்பு செய்து அதை வந்து இன்றைக்கு தமிழ் பேரிடல் என்ற இதுக்காக நாங்கள் வந்து எல்லாருக்கும் கையளித்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து 46,000 தமிழ் சொற்கள் இருக்கின்றன, தமிழ் பெயர்கள் இருக்கின்றன. ஆண் பெயர், பெண் பெயர் எல்லாம் இருக்கிறது. இதுகளுக்கு அர்த்தம் இருந்தாலும் அர்த்தங்கள் இதென்றாலும் இதை இன்னும் ஒரு அடுத்தடுத்த பதிப்புகள் என்பது வந்து நாங்கள் இதில் இருந்து இன்னொரு படி கூடி கூட ஒரு என்சைக்ளோபீடியா தொகுப்பு மாதிரி உருவாக்க முயற்சி செய்கிறோம். அதில் பல தமிழ் அறிஞர்களின் பங்களிப்பையும் எதிர்பார்த்து இருக்கிறோம். ஆனால் இந்த நூல் வந்து தமிழ் பெயர் தொகுப்பு இருக்கிறதுனால இதில் வந்து நீங்கள் அனைவரும் வந்து ஒரு பிள்ளைகளை சந்திக்கிறவர்கள், அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வழிகாட்டிகளாக வாழ்கின்றவர்கள். ஆகவே இந்த தமிழ் பெயரிடல் இந்த அவசியத்தையும் அதை வந்து ஊக்குவிக்கிறது இதை நீங்கள் முன்னெடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோட இந்த புத்தகத்தின் ஒரு பிரதியை நான் இந்த ஆசிரியர் கலாசாலை லைப்ரரி நூலகத்துக்கு வந்து ஆசிரியர் அதிபரிடம் கையளிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த புத்தகம் வந்து வேல்நந்தன் சாரோட தொடர்பு கொண்டா கிடைக்கக்கூடிய மாதிரி நாங்கள் வழிவகைப்படுத்துவோம். நாங்கள் வந்து 1000 ரூபாய் தான் இதுக்கு எடுக்கிறோம். இதில் வந்து என்னென்னா பிரிண்டிங், அதாவது எல்லாருக்குமே சேர்ந்து ஒன்று மையமாக கொண்டு அடித்த விலை ஒரு சின்ன முதலீட்டை வச்சுக்கொண்டு அதை ரோல் பண்ணி பண்ணி அடித்து கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஏனென்னா எங்களோட முக்கியமான நோக்கம் வந்து அது எல்லாருக்கையும் அணுகக்கூடியதாக இருக்கணும், எல்லாருக்கும் அடையக்கூடியதாக இருக்க வேண்டும் இதில் அந்த வகையில் வந்து நான் இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பெற்றுக்கொண்டு இது உங்களை சார்ந்தவர்களை அவர்கள் உடைய குழந்தைகளுக்கு பேரிடும் பொழுதோ இதை வந்து கொஞ்சம் ஊக்கப்படுத்தி எங்களுடைய மொழி என்பது மொழியில் வந்து நாங்கள் பெயர் தான் முதல் அடையாளமாக பார்க்குறோம். நாங்கள் ஒரு ஆள் யாருன்னு கேட்டால் நாங்கள் பேரை கேட்டுகிட்டே சொல்லுவோம், கிறிஸ்டியனா, ஹிந்துவா, முஸ்லீமா, அல்லது ஒரு தமிழனா, அல்லது ஒரு சிங்களவரா என்ற எது ஒரு விடயத்துக்கும் அடையாளம் என்பது மொழி. இந்த பெயர் எங்களுடைய அடையாளம். ஆகவே நாங்கள் எங்களோட மொழியை பாதுகாக்கிறதுல முதற்பணியாக இந்த பெயரிடலில் வந்து தூய தமிழ் பெயரிடுதல் என்ற இதுக்கு அமைய நீங்கள் இதை பொறுப்பெடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோட அதுக்கும் அதாவது மொழிக்கு எனக்கும் இடையே இந்த சின்ன தொடர்பை பயன்படுத்தி உங்கள் முன் இன்றைக்கு வந்து இந்த உரையாற்றி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தந்து இந்த புத்தகத்தை அதிபர் அவர்களிடம் கையளிக்க விரும்புகிறேன்.